திருமுழுக்கு. திருமுழுக்கு என்பது கிறிஸ்தவ புதுமுக அருட்சாதனங்களில் முதன்மையானது ஆகும். பிறப்பு நிலை பாவத்தையும் செயல்வழி பாவத்தையும் போக்கி இயேசு கிறிஸ்துவோடு நம்மை இணைத்து கடவுளின் பிள்ளைகளாகவும் திருச்சபையின் உறுப்பினர்களாகவும் ஆக்குகின்றது அருட்சாதனமே திருமுழுக்கு ஆகும். கத்தோலிக்க திருச்சபையில் தந்தை, மகன், தூய ஆவியார் பெயராலே திருமுழுக்கு வழங்கப்படுகிறது.
ஒப்புரவு. ஒப்புரவு என்பது குணமளிக்கும் அருள் சாதனங்களில் முதலாவது ஆகும். இது பாவ சங்கீர்த்தனம் என்ற பெயராலும் அழைக்கப்படுகின்றது. திருமுழுக்கு பெற்ற பின் நாம் செய்யும் பாவங்களை எல்லாம் போக்கி நம்மை கடவுளோடும் பிறரோடும் மீண்டும் இணைக்கிற அருள் சாதனமே ஒப்புரவு ஆகும்.
நற்கருணை. நற்கருணை என்பது கிறிஸ்தவ புதுமுக அருட்சாதனங்களில் மூன்றாவதும் நிறைவானதும் ஆகும். அப்பரச குணங்களுக்குள் இயேசு கிறிஸ்துவின் திருவுடலும் திரு இரத்தமும் அவருடைய இறை இயல்பும் மனித இயல்பும் அடங்கி இருக்கிற அருட்சாதனமே நற்கருணையாகும்.
உறுதி பூசுதல். உறுதி பூசுதல் என்பது கிறிஸ்தவ புதுமுக அருள் சாதனங்களில் இரண்டாவது ஆகும். தூய ஆவியாராலும் அவருடைய கொடைகளாலும் நம்மை நிரப்பி திருச்சபையின் பணிகளில் கடமை உணர்வோடு ஈடுபட நமக்கு ஆற்றலை தருகிற அருள் சாதனமே உறுதி பூசுதல் ஆகும்.
நோயில் பூசுதல். நோயில் பூசுதல் என்பது குணமளிக்கும் அருட்சாதனங்களில் இரண்டாவது ஆகும். நலம் தரும் மருத்துவராகிய கிறிஸ்துவை சந்திக்க வைத்து நம் பாவங்களையும் அவற்றிற்குரிய தண்டனைகளையும் போக்கி நம்மை விண்ணக வாழ்விற்கு தயாரிக்கிற அருட்சாதனமே நோயில் பூசுதல் ஆகும்.
குருத்துவம். குருத்துவம் என்பது கடவுளுக்கும் மக்களுக்கும் பணி செய்யும் பொறுப்பை வழங்கும் அருட்சாதனமாகும். திருப்பலி மற்றும் அருட்சாதனங்களை நிறைவேற்றவும், நற்செய்தி அறிவிக்கவும், இறை மக்களை வழி நடத்தி உருவாக்கவும் உரிமை அளிக்கிற அருட்சாதனமே குருத்துவமாகும். குருத்துவத்தின் நிறைவு ஆயர் நிலையாகும்.
திருமணம். திருமணம் என்பது இல்லற வாழ்விற்கான பொறுப்பை வழங்கும் அருள்சாதனமாகும். ஆணையும் பெண்ணையும் கணவன் மனைவியாக இணைத்து அவர்கள் ஒருவர் ஒருவரை இறுதி வரை அன்பு செய்யவும், தம் பிள்ளைகளை கிறிஸ்துவ நெறியில் வளர்க்கவும், இல்ல திருச்சபையை உருவாக்கவும் இறை அருளை அளிக்கிற அருள் சாதனமே திருமணம் ஆகும்.
திருவருட்சாதனங்கள் என்பவை வெறும் சடங்குகள் மட்டுமல்ல. அவை நம்மை நம்பிக்கையில் வலுப்படுத்தி இறைவனுக்கு மிக அருகில் அழைத்துச் செல்லும் படிக்கட்டுகள். கிறிஸ்தவ வாழ்வில் நம்மை அழைத்து வந்த திருமுழுக்கு ஆனாலும் சரி, கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் உட்கொள்ளும் நற்கருணை ஆனாலும் சரி, ஒவ்வொரு அருட்சாதனங்களும் அன்பிலும் இரக்கத்திலும் நாம் வளர உதவுகின்றன. எனவே நாம் பெற்ற அருள் கொடைகளை போற்றுவோம். நம்முடைய நற்செயல்கள் மூலம் இறை நம்பிக்கையை மிளிரச் செய்வோம்.